Hi all, welcome to Raji's Zone. வாங்க இந்த வீடியோவில் கேழ்வரகு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேழ்வரகு அடை செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நான் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப் கேழ்வரகு மாவுக்கு அரை கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு முருங்கைக்கீரை ரெண்டும் எடுத்துக்கலாம். இப்போது ஒரு வாணலை அடுப்பில் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை அது கூட சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்கீரை வேகணும்னுலாம் அவசியம் இல்லை, அதை லைட்டாக சுருங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூளும் தேவையான அளவு உப்பு சேர்த்து கிளறி வச்சுக்கலாம். முருங்கைக்கீரை ஆறுனதுக்கப்புறம் அதை வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருந்த ராகி மாவையும் கேழ்வரகு மாவையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே கீரையில் உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். மாவு நல்லா கீரையோடு மிக்ஸ் ஆகிற மாதிரி ஃபஸ்ட்டு தண்ணி தெளிக்காமல் இதை மட்டும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மாவு நல்லா கீரையோடு மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து அடை பதத்துக்கு மாவை உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மாவை நான் 4 போர்ஷனாக பிரித்து எடுத்துக்கிறேன். அடைக்கு தேவையான மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு சூடு பண்ணிக்கலாம். நம்ம டைரெக்டாகவும் அடைய தோசைக்கல்லே தட்டி எடுத்துக்கலாம், இல்லைனா ஒரு வாழை இலை வச்சு அதுலேயும் தட்டி ஆட் பண்ணிக்கலாம். அடை தோசைக்கல்லில் வச்சு தட்டும்போது லைட்டாக தண்ணி தொட்டு தொட்டு தட்டிக்கலாம். உங்களுக்கு தோசைக்கல்லில் டைரெக்டாக தட்டுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நம்ம வாழை இலையில் ஃபஸ்ட்டு ரவுண்டாக தட்டிக்கலாம். அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு 2 செகண்ட்ஸ் அப்படியே கல் மேலே வச்சுட்டு பொறுமையாக அந்த இலையை எடுத்தோன்னா அடை அழகாக வந்துடும்.
நம்ம கோதுமை மாவும் ஆட் பண்ணதால் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. திருப்பும்போது பார்த்து திருப்பணும். வெறும் ராகி மாவு மட்டும் சேர்த்தோன்னா கொஞ்சம் ஹார்டாக இருக்கும் அடை. அப்போ நம்ம திருப்புறத்துக்கும் கஷ்டமாக இருக்காது. இருந்தாலும் சாப்பிடும்போது அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சுவையான சத்தான கேழ்வரகு அடை ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.